Welcome to user family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சா, அதனால் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பக்கம் மூணு ஸ்டவ்லேயுமே நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சாதம் ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு. இப்போ தான் வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இது பொரியல் பண்ணலான்ட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. சாதம் வந்து வெந்துடுச்சு. இப்போ அதை வடிக்க போகிறேன். சரி, இது செஞ்சுட்டு பொரியல் பண்ணிவிட்டு கீரை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அது குக்கரில் விசில் விட்டுருக்கேன் பருப்போட. அது தாளிச்சிட்டா முடிஞ்சிடும். தாளிக்கிறதுக்கு தனியாக வந்து இந்த மாதிரி சின்ன கடாயில் வந்து நல்லா த சுருள சுருள வறுத்து அது தாளிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப கீரை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வேணும்னு நான் போட்டிருக்கேன். கெட்டியாக வந்து சாப்பிட மாட்டாங்க. பாப்பாவுக்கு இந்த மாதிரி கொடுத்தா தான் பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்து அவள் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ரித்வினுக்கு வந்து மில்க் கொடுத்தேன். அவர் இவ்வளோ வச்சுட்டாரு, கோல்டுனால சாப்பிட முடியல. ரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஸ்டைல் போட்டுட்டேன். வீடியோ ஹேண்டில் பண்ணினே கிளிப் கொடுத்ததே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஷார்ட்டாக இருந்தனால அது அதெல்லாம் கழண்டி வந்தது ஈவினிங்கில். இந்த மாதிரி வந்து டிக்டாக் கிளிப் போட்டிங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும், கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும்ல ஹேரு. கொஞ்சம் வளர வரைக்கும் அப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் அவங்க ரெடி ஆகிட்டாங்க. இப்போ கிளம்ப போகிறாங்க. இப்போ வந்து ரித்வினோட சேட்டை பார்க்கலாம். டெய்லியுமே அவங்க அக்கா ஸ்கூல் போக சொல்லி ஷூ எடுத்து இவர் மாட்டிப்பார். பாருங்களேன், கொடுப்பா கொடுப்பான்னு அக்கா கெஞ்சிட்டே இருப்பாள். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவனே மனசு வந்து கொடுத்துருவான். இல்லைன்னா நம்மளா பிடுங்கணுன்னா அழுவார். இப்படி தான் மார்னிங் ரொட்டீன் போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஜீரா வாட்டர் மட்டும் குடிக்கணும் போல் இருந்துச்சு. ஏன்னா நிறைய வேலை இருக்குது, வீடெல்லாம் துடைக்கணும். அதனால் பாப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு என்ன ஆச்சு, என்னென்ன நடந்துச்சு, நேற்று என்ன நடந்துச்சு சொல்லிட்டு கண்டினியூ வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து பார்த்துருப்பீங்க. நேற்று அம்மா வந்து பக்கத்து வீட்டில் போய் காமிச்சாங்க. பாட்டி இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் வயசானவங்களாக தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பாப்பாவை காமிச்சாங்க. பார்த்துட்டு உடம்பு ஃபுல்லாக தொட்டு பார்த்தாங்க. அம்மாவாக தான் இருக்குமா, ஒரு நாள் பாருங்கள் அதிகமாகுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க. நீங்கள் எங்கள் அம்மாவை வந்து இங்கே வரக்கூடாதும்மா, நீங்கள் சம்மந்தி ஆகிறீங்க, அதனால் நீ கூட வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப் சரின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குது, அம்மா அம்மா அதான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி பார்க்கலாமா நாளைக்கு அப்படின்ட்டு அம்மா கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. அம்மா கிளம்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும் ஈவினிங்கில். பாப்பாவுக்கு வந்து பார்த்தா ஷோல்ட்ரு, இந்த ஷோல்ட்ரு ஃபுல்லாக வந்து அதிகமாகிட்டு இருந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அலர்ஜி மாதிரி சொன்னல, அது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்புறம்னா ஒருவேளை அம்மா வந்து போனதுனால இப்படி இருக்கா, இல்லை இது அம்மா தானா, எனக்கு ஒன்று கன்ஃபியூஸ்டாகவே அப்பயும் இருந்துச்சு. சரி சொல்லிவிட்டு காட்டன் சாரீஸு அதெல்லாம் வந்து அம்மா வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இவர் போயிட்டு அம்மா வீட்டில் பக்கத்து தெருவில் தானே இருக்காங்க, அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா அதை நல்லா மெத்து மெத்துன்னு ஒரு மூணு சாரீ டா அந்த வேஷ்டியில் கா காட்டன் ஐட்டமாக இருக்கிற மாதிரி புதுசாக இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு பாப்பாவை நைட்டு தூங்க வச்சோம். காலையில் பார்த்தா கம்மியாச்சான்ட்டு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். பார்த்தா அதே மாதிரி தான் பிங்க் கலரில் ஆக ஆரம்பிச்சிச்சு. வானாடா இன்றைக்கி ஒரு நாள் பார்க்கலாம், அம்மா தாண்டா இது, அதனால் இன்றைக்கி ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எழுப்பி சேரில், அவளுக்கு சோஃபாலாம் உட்காராதீங்க, நீங்கள் த தனியாக சேரில் உட்காந்து டிவி பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அவளை உட்கார வச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ரியாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குல்ல, அவங்க மேம் Rishika பட்டுக்கு வந்து அவங்க மேம்க்கு நான் நைட்டே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் எக்ஸாம் மாதிரி நெக்ஸ்ட் வீக் வருதுன்னு சொல்லியிருக்கீங்க, எதனா போர்ஷன் இருந்தால் அமுச்சு விடுங்க, நான் வந்து கைட் பண்ணுறேன் வீட்லேயே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் சரி மேம் சொல்லிட்டு எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நேற்று ஹேர் வாஷ் பண்ணாங்க. காலையில் ஆயிலெலாம் வச்சுட்டு இவளை தொடாமல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரித்வினுக்கு அவனும் எழுந்துட்டான் கூடவே, ரெண்டு பேரையுமே எழுப்பி ஒரு பக்கம் தண்ணி போட்டுட்டு கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க நேற்று சந்தை, இங்கே சண்டே சந்தை, அதனால் அங்கே வந்து வெஜிடபிள்ஸு கொய்யாக்காய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரித்வினுக்கு வந்து கொய்யாக்காலாம் காட்டல, அவனுக்கு கோல்டு நிற்காமல் இருக்குது இன்னுமே. அதனால் வந்து கீரை நைட்டே கிள்ளி தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா காலைல கொஞ்சம் டைம் ஆகிடும், அதனால் கீரை வந்து பருப்பு போட்டு நல்லா கடைஞ்சிட்டேன். கடைஞ்சிட்டு வெண்டைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதுவும் பொரியல் பண்ணி வச்சுட்டேன். இது ரெண்டும் தான் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ரியா கொடுத்து அனுப்பிச்சேன். காலைல டிஃபன் சாப்பிட்டாங்க. இவன் கொய்யாக்காய் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கொய்யாக்காய் வந்து கட் பண்ணி சால்ட்டு போட்டு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டேன். தண்ணி ஃபில் பண்ணியிருக்கேம்மா, சுடு தண்ணியே குடிங்க, வாமாக இருக்கும், நீ ஸ்கூலில் யார்கிட்டயும் தண்ணிலாம் வாங்கி குடிக்காதடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். வர சொல்லி ஈவினிங்கில் உள்ளே வரதுக்கு முன்னாடி சாக்ஸ்லாம் கழட்டிட்டு கை கால் கழுவிட்டு வரணும் வரணுமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் எப்போவுமே கே வேன் சவுண்டு கேட்டவுடனே நான் கேட்டில் தான் இருப்பேன். அப்போ அங்கேருந்தான் கூட்டுன்னு வரேன் பசங்களை பேக்லாம் வாங்கிக்கிட்டு. இருந்தாலுமே அவளுக்கு சொல்லி புரிய வச்சேன். இப்போ வந்து குட்டி பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டேடி வந்து இளநீர் வாங்கிட்டு வந்தாங்க. அவள் கேட்டுகிட்டே இருந்தா. ஒரு அஞ்சு இளநீர், அஞ்சு ஆறா தெரியல, நான் அதை கூட செக் பண்ணல. வாங்கிட்டு வந்து கிச்சனில் வச்சுருக்காரு. அவருக்கும் டைம் ஆகிடுச்சு. மதியமாக சாப்பிடுமா ஒரு டுவெல் ஓ கிளாக் அப்படின்ட்டு போயிட்டாரு. ரித்வின் வந்து பார்த்துட்டு அது பன்னீர் பன்னீர் சொல்லிட்டு கலாய்ச்சிட்டே இருந்தான். அவரை ரித்வின் கோல்டு அவனை அவன் தூங்குற டைமில் தான் கொடுக்கணும்ல, அதனால் இப்போ தான் ஜஸ்ட் now அவரை தூங்க வச்சுட்டு வந்தேன். இவர் வந்தாருன்னா குட்டி பொண்ணுக்கு வந்து கட் பண்ணி கிளாஸில் ஊற்றி கொடுக்கட்டும் அப்படின்ட்டு ஜில்லுன்னு கொஞ்சம் குடிச்சாவது செட் ஆகுதான்னு பார்க்கலாம். கன்ஃபார்மும் தெரியலை, இப்படியும் இருக்க முடியல. ஆஸ் யூஷுவல் நானுமே காலையில் எழுந்துட்டு குளிச்சுட்டு நேற்று ஹேர் வாஷ் பண்ணால் இன்றைக்கி ஆயில் வச்சுட்டேன் தலைக்கு. வீடு ஒரு ரூம் விடாமல் பூஜை ரூம்லேருந்து எல்லா ரூமும் பாப்பா போயிட்ட பிறகு எல்லா ரூம் டீப் க்ளீனாக தொடச்சாச்சு. ஆஸ் யூஷுவல் பூஜையும் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு வந்து ஊட்டி விட்டேன். ஒரு நாலு வாய் தான் சாப்பிட முடியுது, எனக்கு இளநீர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரிடா தம்பி தூங்கட்டும், அப்புறமா வந்து உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அவன் தூங்கிட்டாரு.
சரி, அதுக்குள்ளே நம்ம வீடியோ எடுத்துக்கலாமே, இதுக்கப்புறம் எடுக்க முடியாது, அவர் எழுந்துட்டாருன்னா எடுக்க முடியாது. அதனால நான் உங்களுக்கு நேற்று என்ன நடந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அதுக்கான ரீசனும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு வந்து நானுமே கீரை, வெண்டைக்காய் பொரியல், கொய்யாக்காய் சாப்பிட்லான்னு இருக்கேன். இன்னைக்கு க்ரீனிஷாக தான் போகுது, ரொம்பவே நல்லதில்லை. கீரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது எனக்கு, ஏன்னா இவர் பிஸியாக இருக்கிறனால கீரை போய் வாங்கின்னு வரதுக்கு டைம் ஆகிடும். அதனால் நான் சொல்லி வச்சுட்டேன் இவர்கிட்ட, வீக்லி த்ரீ டைம்ஸாவது கீரை வாங்கிட்டு வாங்க, ஸ்கின் அலர்ஜிலாம் வராது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஒரு நாள் பருப்பு போட்டு வைக்கலாமா, ஒரு நாள் புளி போட்டு கடைவாங்களா, அந்த மாதிரி பண்ணித்தரேன், ஒரு நாள் பொரியல் பண்ணுறேன், அந்த மாதிரி நான் பண்ணுறேங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸு கீரை நிறைய கொடுக்கலாம், கொடுத்தா தான் கொஞ்சம் நல்லது, ஓகேங்களா? அதனால் வந்து சொல்லிட்டேன், சரின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி செஞ்சாச்சு, நேற்று வாங்கிட்டு வந்தது. நான் வந்து இப்போ ஒரு கொய்யாக்காய் எடுத்து வச்சு வந்திருக்கேன். நான் சாப்பிட போகிறேன், லஞ்சு சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே இவர் வந்துட்டாருன்னா இளநீர் கொடுக்குறேன் குழந்தைக்கு. இன்றைக்கி அப்டேட் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அது மாதிரி தான் இருக்குது, அம்மா மாதிரி தான் இருக்குது சொல்லக்கூடாது. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாள் பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்கூல் லீவ் போட்டுட்டு செட் ஆகுதா நாளைக்கு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். கம்மியாகுதா அதிகமாகுதா, அதே மாதிரி இருந்துச்சுன்னா அம்மா தான், கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா அது அலர்ஜி தான்னு கன்ஃபார்ம் பண்ணலான்னு ஒரு mind set. Saturday, Sunday, Monday இன்னையோட மூணு நாள் ஆயிடுச்சு நாங்கள் பார்த்து அந்த மாதிரி. ஆனாலுமே கண்டுபிடிக்க முடியலை. பெரியவங்க அம்மா தான் சொல்கிறாங்க ரெண்டு மூணு பேர், இருந்தாலும் எங்களுக்கு ஒரு இருக்கா இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு ஒரு சந்தேகமே இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு vlogல உங்க கூட ஷேர் பண்ணுறேன் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ரியா ஸ்கூல் போயிருக்காங்க. அவளுக்கு கோல்டு செட்டே ஆகலைங்க. கோல்டு வந்து ஃபீவர் வந்து இப்போ கடைசியில் இந்த மாதிரி ஆயிருக்கு. பார்த்துக்கலாம், எதுவுமே பார்த்துக்கலாம். எனக்குமே த்ரோ பெயின் நைட் ஆனால் மூக்கெல்லாம் அடைச்சிச்சு, கோல்டு ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல, தூக்கமே வரல வேறு அந்த டைம்லாம். ரித்துவின் ஒரு நாலு மணி எழுந்தாருன்னா தூங்கவே விட மாட்றான். அவனை தட்டி தட்டினா நம்மளுக்கு டைம் ஆகிடுது. அப்படி கண்ணை மூடினோடனே செவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு இன்னைக்கு. அச்சோ ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு, ஏன்னா பின்னாடியே இவனும் எழுந்துட்டான். அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு தட்டி தூங்க வச்சேன் அவனை. ஏன்டா கொஞ்ச நேரம் தூங்குடா அப்படின்னா எழுந்து வந்துட்டார். எழுந்து வந்து வந்து சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். அவனை ஹேண்டில் பண்ணிக்கிட்டே நான் குக்கிங் பண்ணுறது, வீடு துடைக்கிறது, அவருக்கு சாப்பாடு வந்து பெரிய டாஸ்க். கோல்டு ஆனால குழந்தைங்களுக்கு சாப்பாடே இறங்கல. இருந்தாலுமே அவன் சாப்பிடாம இருந்தான். எனக்கு எனக்கு சுத்தமாக பசிக்கல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்லணும்னா இப்போ தான் நான் சாப்பிடவே போகிறேன். பச்சை தண்ணி கூட குடிக்கல. குழந்தைங்களுக்கு எதனா ஒன்றுனா எனக்கு சாப்பாடே இறங்க மாட்டுது. என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. நான்லாம் இப்படி இருப்பேனான்னு தெரியல. ஆனால் எனக்கு என் பசங்க நான் எதனா ஒன்றுனா தாங்க முடியல, அதுதான் உண்மை. நான்லாம் மேரேஜுக்கு முன்னாடி இப்படி இருப்பேனா கனவுல கூட நினைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு மம்மியாக நான் தான் நம்ம ஜாலியாக ஹேண்டில் பண்ணின்னு போனாலும் எதனா ஒன்று குழந்தைங்களுக்கு வந்துச்சுன்னா அதை வந்து தாங்க முடியல, அதுதான் உண்மை. நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.